Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில திருச்சோற்றுத்துறை நாற்பத்தெட்டுல நான்கு சோற்றுத்துறையார் மீது நான்காம் திருப்பதிகம் பாடுகிறார் நாயனார். திருச்சிற்றம்பலம் திருமுறையில ஆறுல நாற்பத்தி நாலு, திருத்தாண்டகம் பெரிய புராணத்துல இருநூத்தி பன்னிரெண்டு. நாவுக்கரையரே போற்றி போற்றி. மூத்தவனாய் உலகுக்கு முந்தினானே, முறைமையால் எல்லாம் படைக்கின்றானே, ஏத்தவனாய் ஏழுலகம் ஆயினானே, இன்பனாய் துன்பங்களை களைகின்றானே, காத்தவனாய் எல்லாம் தான் காண்கின்றானே, கடுவினையேன் தீவினையை கண்டு போக தீர்த்தவனே திருச்சோற்றுத் துறையுள்ளானே, திகழொளியே சிவனே யுன்னன் பயம் நானே. சிவபிரானே, தாங்கள் எதற்கும் மூத்து விளங்கும் பெருமையுடையவர், அனைத்தையும் ஊழின்படி படைப்பவர், போற்றத்தக்கவனாய் ஏழுலகமானவர், இன்பமாகி விளங்கி துன்பங்களை போக்குபவர், அனைத்தையும் காத்தருள் புரிபவரும் அதனை காண்கின்றவராக இருப்பர், என் தீவினையை களைந்தவர், திருச்சோற்றுத் துறையில் உறைபவர். இத்தகைய பேரொளி கொண்ட பெருமானிடம் நான் அபயமானேன். தலையவனாய் உலகுக்கோர் தன்மையானே, தத்துவனாய் சார்ந்தா கிண்ண மூத்தனே, நிலையானவனே, நின்னொப்பரில்லாதானே, நின்றுணரா கூற்றத்தை சீறி பாய்ந்த கொலையவனே, கொல் யானை தோல் மேலிட்ட கூற்றவனே, கொடிமதில்கள் மூன்றெய்த சிலையவனே, திருசோற்றுத்துறையுள்ளானே, திகழொளி சிவனே உன்னன் பயம் அபயம் நானே. சிவபிரானே, தாங்கள் அனைத்து உலகுக்கும் தலைவர், தத்துவ பொருளாய் விழானவர், தன்னை சார்ந்தும் வழிபடும் அடியார்களுக்கு அமுதொத்தவர், அழிவில்லாதவர், ஒப்புமை இல்லாதவர், ஓதாதற்கு அரியவரானார், காலனை காய்ந்தார், யானையின் தோலை உரித்து பின் போர்த்தியவர், முப்புறங்களை அழித்து எரித்தவர், திருசோற்றுத்துறை உறைபவர், விளங்கும் பேரொளியாவார். இறைவனே, அடியேன் தங்களிடம் அபயம் கொண்டேன். முற்றாத பான் மதியம் சூடினானே, முளைத்தெழுந்த கற்பகத்தின் கொழுந்தொப்பானே, உற்றார் என்றொருவரையும் இல்லாதானே, உலகோம்பும் ஒன் சுடரே யோதும் வேதங்கள் கற்றானே எல்லாம் கலைஞானமும் கல்லாதேன் தீவினை நோய் கண்டு போக செற்றானே திரு சோற்றுத்துறையில் உள்ளானே, திகழொளியே சிவனை என் அபயம்தானே.
சிவபிரான் பிறைச்சந்திரனை தரித்தவர், கற்பக கொழுந்தனையார், உற்றார் என எவரும் அற்றவர், உலகினை பேணும் ஒன் சுடர், நான்மறை ஓதுபவர், அனைத்து கலைகளிலும் உயர்ந்தவர், கலைநாணம் ஏதும் இல்லாத என் கொடிய தீவினியை போக்கியவர், திருச்சோற்றுத்துறை உரைபவர் சிவபரம்பொருளே, நின்னிடம் அபயம் கொண்டேன். கண்ணவனாய் உலகம் காக்கின்றவனா காலம் களி கண்டிருக்கானே, விண்ணவனாய் விண்ணவருக்கும் அருள் செய்வானே, வேதனாய் வேதம் விரித்திட்டானே, என்னவனாய் ஒன்னார் புறங்கள் மூன்றும் இமையாய் முன் ஏறி கொழுவ நோக்கி நக்க தின்னவனே திருச்சோற்றுத்துறையில் உள்ளானே, திகழெளியே சிவனே யுன் அபயம் நானே. இறைவனே, தாங்கள் அனைத்து உலகங்களையும் பேணி வருபவர், ஊழி காலங்களை கண்டவர், விண்ணவருக்கு அருள் புரியும் வித்தகர், மறையை தோற்றுவித்தவர், தீமை செய்து வந்த முப்புற அசுரர்களின் கோட்டைகளை எதிர்த்தழித்தவர், திருச்சோற்றுத்துறையில் உள்ள இத்தக பெருமானுக்கு நான் அபயமானேன். நம்பனே நான் மறைகள் ஆயினானே, நடமாட வல்லானே, நாணக்கூத்தா கம்பனே கச்சுமாம் நகரில் உள்ளானே, கடிமதில்கள் மூன்றினையும் பொடியாய் எய்த அம்பனே அளவிலா பெருமையானே, அடியார்க்காரமுதே ஆனேன் ரோச்சு செம்பொன்னே திருச்சோற்று துறையிலுள்ளானே, துகழொளியே சிவனேன் அபயம்தானே. இறைவனே, தாங்கள் நான்மறையானவர், நாணத்திரு கூத்திற்கு உரையவர், திருக்கச்சிவாழ் ஏகம்பர், அசுரர்களின் முப்புற கோட்டைகளை அழித்தவர், எண்ணற்ற பெருமையுடையவர், அடியார்களுக்கு அமுதொத்தவர், வாகனமாக நல்லேச்சினை உடையவர், திருச்சோற்றுத்துறை உறைபவர், அவரிடம் நான் அபயம் கொண்டேனே. ஆர்த்தவனே உலகெல்லாம் நீயே ஆகி அமைந்தவனே அளவில்லா பெருமையானே, கூர்த்தவனே குற்றாலம் மேய கூத்தா கொடுமும் விளையாதொரு சூலமேந்தி பேர்ந்தவனே, பிரளயங்கள் எல்லாம் ஆய பெம்மானே என்ற போதும் பேசும் நெஞ்சில் சேர்ந்தவனே, திருசோற்றுத்துறையுள் உள்ளானே, திகழ்வழியே சிவனே உன்னவயம் தானே. இறைவனே, தாங்கள் அனைத்துலகுமானவர், அளவுக்கரிய பெருமையுடையவர், குற்றாலம் மேவும் கூத்தர் சூலப்படையினர், பிரளயங்கள் யாவுமானவர், சிவநாமம் செப்பும் அடியார் மனதில் அமர்ந்திருப்பவர், திருசோற்றுத்துறையுள் உரைபவர், இவரிடம் நான் அபயம் கொண்டேன். வானவனாய் வன்மை மனத்தினானே, மாமணி சேர் வானோர் பெருமான் நீயே, காணவனாய் ஏனத்தின் பின் சென்றானே, கடிய அரணங்கள் மூன்றொட்டானே, தானவனாய் தன் கையிலை மேவினானே, தன்னொப்பர் இல்லாத மங்கையர்க்கென்று தேனவனே திருசோற்றுத்துறையில் உள்ளானே, திகழொளியே சிவனே உன் அபயம்தானே.
ஈசனே, தாங்கள் வல்லவளை ஒத்தவர், விண்ணோருக்கு கடவுளாவார், வேடுவராகி பன்றியின் பின்னர் சென்றவர், திரிபுர கோட்டைகளை அழித்தவர், குளிர்ச்சியான கைலை மலையில் உறைபவர், தனக்கு ஒப்புமை இல்லாத உமையை உமையம்மையை தன் திருமேனியில் ஒரு கூறாக கொண்டவர், தேனையர் திரு சோற்றுத்துறையில் உறைபவர், இவரை யான் அபயம் கொண்டேனே. தன்னவனாய் உலகெல்லாம் தானேயாகி தத்துவனாய் சார்த்தார்க்கின் அமுதானே, என்னவனாய் எண்ணித்தயம் மேவினானே. ஈசனே, பாசவினைகள் தீர்க்கும் மன்னனே, மலைமங்கை பாகமாக வைத்தான் வைத்தவனே, வானோர் வணங்கும் பொன்னித் தென்னவனே, திருச்சோற்று துறையிலுள்ளானே, திகழொளியே சிவனே உன் அபயம்தானே. இறைவன் உலகெல்லாம் தானேயாகி தோடல் அல்லாமல் எல்லா பொருள்களையும் கலந்துள்ளவர். அதனால் அப்பொருளாய் தானே ஆனவர். தத்துவனாய் நின்று தன்னை வணங்கி மகிழ்வாருக்கு அமுதமானவர். என் இதய கமலத்தில் அமர்ந்திருப்பவர், பாசவினைகள் அறுப்பவர், உமையை பாகமாக கொண்டவர், தேவர்களால் போற்றப்படுபவர், காவேரியின் தென்கரையில் உள்ள திரு சோற்றுத்துறை உறைபவர், இவரை யான் அபயம் கொண்டேனே. எரித்தானே என் திசைக்கும் கண்ணனானேன், ஏழுலகமெல்லாம் முன்னாய் நின்றானே, அரிதார்த்தாம் ஓரறிவு அறியா வண்ணம் ஆதியும் அந்தமும் அங்கே பிரிந்தானே, பிறவுற்றறியா வண்ணம் பெம்மானே என்ற போதும் ஏத்து நெஞ்சில் செறிந்தானே, திருச்சோற்றுத்துறையில் உள்ளானே, திகழொளியே சிவனின் அபாயம்தானே. படைத்தல் காத்தல் அழித்தல் என முத்தொழிலை கொண்டவனே, என் திசைகளில் கண்ணாய் விளங்குபவனே, ஏழுலகமானவனே, திருமாலும் நான்முகனும் காண்பதற்கு அரியது ஆகி ஆதியும் அந்தமும் இல்லாத மிக பெரும் ஜோதியே, நீடு நின்றவனே, போற்றும் அடிவன் உள்ளத்தில் எளிதாய் அமர்ந்தவனே, திருச்சோற்றுத்துறை பெருமானே, யான் உன்னிடம் பயம் கொண்டோம். மையனைய கண்டத்தாய் மாலும் மற்றை வானவரும் அறியாவண்ணம் சூழ கையவனே, கடியிலங்கை கோணை அன்று கால் விரலார் கதிர்முடியும் தோளும் செற்ற மெய்யவனே, அடியார்கள் வேண்டிற்றியும் விண்ணவனே, விண்ணப்பம் கேட்டு நல்குஞ்சு செய்பவனே, திருசோற்றுத்துறையில் உள்ளானே, திகழொளியே சிவனே உன் அபயம்தானே. இறைவன் கரிய கண்ட திருமாலும் ஏனைய பிறரும் அறியா வண்ணம் சூலத்தை ஏந்தியவர், ராவணனை தன் கால் விரல் ஒரு விரலால் அடர்த்தியவர், மெய்யடியார்களுக்கு அவர்கள் விரும்பும் அனைத்தையும் தந்தவும் அருளாளர், வேண்டுவார் வேண்டுவதே ஈய வல்லார், திருசோற்றுத்துறை உரைபவர், அவரிடம் நான் அபயம் கொண்டேன். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரச சுவாமிகள் மூவாயிரத்தி அறுபத்தைந்து தேவார திருப்பாடல்களுக்கும் முதல் தொகுதியான ஆயிரத்து முப்பத்தொரு பாடல்களுக்கு விளக்கமும் உரையும் முற்றிற்று. அப்பர் பெருமான் திருவடி சரணம். அடுத்தது நம்ம இரண்டாவது பகுதி அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம்.